அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது மட்டும் அல்லாமல் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாகவும் புதிய வேலைவாய்ப்புகளை சம்பந்தமாக நம்மளுடைய அரசாங்கம் வெளியிடக்கூடிய அரசு ஆணைகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். எல்லாருக்கும் இந்த மாதிரி அரசு ஆணை இருக்குது அப்படின்னு போய் சேரணும்னு சொல்லி அந்த வரிசையில் நம்ம கடந்த சில மாதங்களாக எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக உள்ளது நம்மளுடைய municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் உள்ள நடந்து முடிந்த டிப்ளமோ லெவலில் உள்ள போஸ்டிங்க்கும் பிஇ லெவலில் உள்ள போஸ்டிங்கும் என்னைக்கு அடுத்த ஸ்டெப்பு மூவ் பண்ணுவாங்க அப்படின்னும், இப்போ ரீசெண்டாக வெளியான சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய தீர்ப்பின் அடிப்படையில் அடுத்த கட்ட மூமெண்ட் என்னவா இருக்கும் அப்படின்னு தான் இந்த சில மாதங்களாக சில ரீசண்டாக எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஸோ அப் இத்தகைய சூழ்நிலையில் அந்த டிபார்ட்மெண்ட்டு, நகராட்சி நிர்வாகம் டிபார்ட்மெண்ட்டு நேற்று வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான அரசு ஆணை என்ன அப்படின்னா, இந்த அரசு ஆணைக்கும் இந்த போஸ்டிங்க்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னா இருக்குது. அதான் நம்ம நம்ம டீப்பாக பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் முழுவதும் வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ நம்மளுடைய எம்ஏடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட்டு ஒரு மூன்று ஜிஓவை இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அந்த மூணு ஜிஓவுமே என்ன அப்படின்னா, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் டெவலப்பிங் ஆகக்கூடிய பகுதியை ஏற்கனவே டெவலப் ஆன பகுதியோடு இணைத்து அந்த டெவலப்பிங் ஆன அந்த பவுண்டரியை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மேலும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. அது குறித்து ஒரு ஜிஓவை தான் வந்து அவங்க வெளியிடுறாங்க. ஸோ அதில் ஒரு மிக முக்கியமான ஜிஓ இப்போ நீங்கள் பார்க்குறது. இந்த ஜிஓவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாற்பத்தி ஓரு முனிசிபாலிட்டி, நாற்பத்தி ஓரு டவுனை, இந்த நாற்பத்தி ஓரு டவுனை வந்து அவ அந்த எல்லைகளை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணி அவங்க இன்னைக்கு வந்து அரசு ஒரு அரசு ஆணை வெளியிடுறாங்க. இந்த நாற்பத்தி ஒரு டவுன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரியலூர், பள்ளப்பட்டி, பள்ளிப்பாளையம், ராசிபுரம், குமாரபாளையம், கிருஷ்ணகிரி, மயிலாடுதுறை, பெரம்பலூர், ராமநாதபுரம், கீழக்கரை, பரமக்குடி, உடுமலைப்பேட்டை, தாராபுரம், கொடைக்கானல், மேட்டுப்பாளையம், பொள்ளாச்சி, சிதம்பரம், பண்ருட்டி, தருமபுரி, பவானி, கோபிச்செட்டிப்பாளையம், புஞ்சை புளியம்பட்டி, சிவகங்கை, கோவில்பட்டி, முசிறி, லால்குடி, துறையூர், திருவள்ளூர், பொன்னேரி, திருத்தணி, ஆரணி, திருவத்திபுரம், வந்தவாசி, மன்னார்குடி, திருவாரூர், விருதுநகர், அருப்புக்கோட்டை, ராஜபாளையம், தேனி அல்லிநகரம், பெரியகுளம் மற்றும் நாகப்பட்டினம். இந்த நாற்பத்தி ஒரு டவுன் முனிசிபாலிட்டியோட பவுண்டரி என்ன பண்ணுறாங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளாக ஒரு முனிசிபாலிட்டி அப்படின்னா அந்த டவுன் லிமிட்டுக்கு தாண்டி டெவலப் ஆகுது இல்லையா ஒரு ஏரியா, அந்த ஏரியாவை என்ன பண்ணுறாங்கன்னா இந்த டவுனோட என்ன பண்ணுவாங்க, சேர்த்துருவாங்க. அப்படி டவுனோட சேர்க்கும் போது இந்த டவுனுக்கு உண்டான என்னென்ன பேசிக் பெனிஃபிட்ஸ் இருக்கோ அது எல்லாம் இதை சேர்க்குறாங்க இல்லையா, அந்த பகுதியோடுக்கும் கிடைக்கும். அப்போ ஒரு பேரூராட்சியாவோ ஒரு ஊராட்சியாவோ ஒரு ஒரு சாதாரண வந்து ஒரு ஏரியாவாக இருக்கும்போது இந்த மாதிரி நகராட்சியோட மாநகராட்சியோட இணைக்கும் போது அந்த நகராட்சிக்கும் மாநகராட்சிக்கும் என்ன பெனிஃபிட் இருக்கோ அது எல்லாம் எங்கே எங்கே கிடைக்கும் அப்படின்னா அந்த இப்போ ஜாயின் பண்ணுறாங்க இல்லையா அந்த ஏரியாவுக்கு கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி பாதாள சாக்கடை, அப்புறம் வாட்டர் ஃபெசிலிட்டிஸு, அப்புறம் வந்து அந்த லேண்டுடைய லேண்டு வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிறது, இந்த மாதிரி எல்லாமே டவுன் லிமிட்டுக்குள்ளே வரனால எல்லாமே டவுனுக்கு உள்ளான எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கும். சரி, போனால் போயிட்டு போகுது, இதெல்லாம் எதுக்கு நமக்கு தேவையா, எதுக்கு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இப்படி டெவலப் ஆகிறனால அந்த ஏரியாவில் நிறைய போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆகும். புரிஞ்சுங்களா? இது வரைக்கும் ஊராட்சியாவோ பேரூராட்சியாவோ டவுன் லிமிட்டுக்குள்ளே வராத பகுதிகள் இப்போ டவுன் லிமிட்டுக்குள்ளே வரும்போது அங்கே அங்கே இந்த போஸ்டிங் வந்து அதிகமாக வந்து மேற்கொண்டு அதிகமாகும். அப்போ நான் இப்போ நான் சொன்ன இந்த இந்த நாற்பத்தி ஓரு நகராட்சிகளில் நாற்பத்தி ஒன்றுக்கு மேலே ஒரு நூறு ஒரு நகராட்சிக்கு இப்போ ஜாயின் பண்ணாங்க இல்லையா, இந்த எல்லைகளை விரிவாக்கம் பண்ணி, அப்போ அங்கே கண்டிப்பாக நாற்பத்தி ஒரு போஸ்ட், குறைந்தபட்சம் நாற்பத்தி ஒரு போஸ்ட் உருவாகும். அது அந்த டிப் அந்த ஏரியாவை பொறுத்து, அது ஜேஇயாக இருக்கலாம், ஏஇயாக இருக்கலாம், டவுன் பிளானிங் இன்ஜினியராக இருக்கலாம், அப்படின்னு பலவிதமான போஸ்டிங் உருவாகலாம். ஸோ ஒரு ஏரியா டெவலப் ஆகுது அப்படின்னா அந்த ஏரியாவை அந்த ஏரியாவுக்கு உண்டான வேக்கண்ட்டும் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆனால்தான் நமக்கு என்ன ஒரு வேலை வாய்ப்புக்கான அறிவிப்பு வரும். அதை எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜிஓவிலே அவங்க தெளிவாக போட்டிருக்காங்க. இந்த ஜிஓ தெளிவாக போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஜிஓ வெளியிட்ட துறை வந்து நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை. அரசாணை எண் வந்து இரநூத்தி ரெண்டு. இந்த அரசு ஆணையை பார்த்தீங்கன்னா மொத்தம் டுவெண்ட்டி எயிட் பேஜ் இருக்கு. இந்த டுவெண்ட்டி எயிட் பேஜில் வேலை வாய்ப்புகள் சம்பந்தமான அந்த வேலைவாய்ப்பு சம்பந்தமான அந்த முக்கியமான பாயிண்ட் எங்கே இருக்குன்னா, இந்த லாஸ்ட்டில் நாற்பத்தி ஒரு நகராட்சி முடிஞ்சு கீழே வந்து இந்த நகராட்சி எல்லைகளை விரிவாக்கம் செய்வதற்கான முக்கிய விவரம் போட்டு போட்டு இருப்பாங்க. இப்போ என்ன அப்படின்னா, இதில் வந்து இந்த second, third, fourth, last point பார்த்தீங்க அப்படின்னா, நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுடன் எல்லை விரிவாக்கம் செய்வதால் இணைக்கப்படும் பகுதிகள் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் குடியிருக்கும் பொதுமக்களினுடைய வாழ்க்கை தரம் உயரும். அடிப்படை வசதிகள், கட்டமைப்பு மேம்பாடு, மேம்படுத்தப்பட்ட சுகாதாரம் மற்றும் மருத்துவ வசதிகள் அவர்களுக்கு கிடைக்கும். இந்த மேம்பாட்டினால் பொருளாதார நடவடிக்கைகள் மற்றும் புதிய தொழில்கள் ஏற்படவும், வேலைவாய்ப்பு உருவாகவும், வருவாய் பெருகவும், அனைத்து தர வளர்ச்சி வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். இப்போ வேலைவாய்ப்பு உருவாக்க வளர்ச்சி அப்படின்னா, அது வந்து அந்த ஏரியாவில் உள்ள வேலைவாய்ப்பு இல்லை, அந்த கன்சர்ன் இப்போ உருவாக்கும் போது இந்த மாதிரி டவுன் லிமிட், ஏற்கனவே டவுன் லிமிட்டில் ஆட்கள் பற்றாக்குறை இருக்குது, அதுதான் இப்போ எக்ஸாம் வைக்கிறாங்க. இப்போ நம்ம எதில் எக்ஸாம் போக மீண்டும் மூவாயிரம் பேருக்கு எக்ஸ்ட்ரா கால்ஃபர் பண்ணணும் அப்படின்னு அமைச்சர் சொல்லியிருக்காங்க. அது போக இப்போ என்ன அப்படின்னா, மேற்கொண்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இந்த மாதிரி டவுன் லிமிட்டை வந்து மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது அங்கேயும் புதிய போஸ்டிங் வந்து கண்டிப்பாக கிரியேட் ஆகும். அப்படி கிரியேட் ஆச்சு அப்படின்னா அந்த அடுத்து கால்ஃபர் பண்ணக்கூடிய போஸ்டிங் மூவாயிரங்கிறது இன்னும் அதிகமாக கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நமக்கு வந்து இதெல்லாம் இதெல்லாம் நமக்கு ஒரு மிகப்பெரிய நமக்கு ஒரு இது. ஸோ டவுன் யூனிட் வந்து எக்ஸ்டெண்ட் ஆக ஆக அங்கே போஸ்டிங் அதிகமாகும், போஸ்டிங் புதுசாக கிரியேட் ஆகும். புதுசாக போஸ்டிங் கிரியேட் ஆனால் தான் இங்கே வேலைவாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். வேலைவாய்ப்பு அதிகமாக இருந்தால் தான் நம்ம வேலைவாய்ப்பு அதிகமாக இருந்தால் தான் அந்த தேர்வுக்கு படிக்கக்கூடியவங்களுடைய அவங்களுக்கு ஒரு என்கேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ வந்து அவங்களுக்கு ஒரு ஃப்ரீயாக இல்லாமல் எக்ஸாம் அடு அடுத்தது அதிகமாக அதிகமாக இருக்குன்னு சொல்லி அவங்க படிச்சுட்டே இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு எக்ஸாம் கால்ஃபர் பண்ணி இன்னொரு எக்ஸாம் வர்றதுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆச்சுன்னா அவங்களுடைய இது வந்து என்னது அவங்களுக்கு இதாக இருக்கும். ஸோ இன்னைக்கு வெளியிட்ட டிஎன்எம்ஏடபிள்யூஎஸ் படி எக்ஸ்டெண்ட் ஆன எல்லா ஏரியாக்களுக்கும் கண்டிப்பாக அங்கே புதுசாக போஸ்டிங் கிரியேட் ஆக வாய்ப்பு இருக்குது. அது குறித்து அறிவிப்புகளை அடுத்தடுத்து கண்டிப்பாக அவங்க வெளியிடுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.